Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து India சில மாதங்களுக்கு முன் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. அதில் தீவிரவாத கட்டமைப்புகள் துல்லியமாக தாக்கி அழிக்கப்பட்டன. அதன் பின் தாக்குதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்தியாவிடம் மன்றாடிய பாகிஸ்தான் மோதல் போக்கு முடிவுக்கு வந்ததும் இந்தியாவிற்கு எதிராக பொய்யான தகவல்களை வெளியிட்டது. இந்தியாவின் ஆறு ரஃபேல் விமானங்கள் பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் இந்திய விமானியான சிவாங்கி சிங்கை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளதாகவும் பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்துவிட்டது. இது தொடர்பாக பாகிஸ்தான் அரசு வெளியிட்ட வீடியோவில் இந்திய விமானப்படை தளபதி துக்கத்தில் மூழ்கிய விமானியின் குடும்பத்தாரை சந்தித்தது போன்ற சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் அந்த தகவல்களுக்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்த இந்திய அரசு ஃபேக்ட் செக் பிரிவு மூலம் அவற்றை அடிப்படை ஆதாரமற்றதாகவும் தத்ரூபமாக சித்தரிக்கப்பட்டது என்றும் வெளிப்படையாக அறிவித்து பதிலடி கொடுத்தது. இந்நிலையில் ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்பாலா விமானப்படை தளத்தை பார்வையிட்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்கிருந்த ரஃபேல் விமானம் மூலம் முப்பது நிமிடங்கள் வரை வானில் பறந்தார். அவருடன் இந்தியாவின் முதல் பெண் ரஃபேல் விமானியும் விமானப்படை ஸ்குவாடுடன் லீடருமான சிவாங்கி சிங் இருந்தார். இவர் வேறு யாருமல்ல, பாகிஸ்தான் படைகளால் கைது செய்யப்பட்டதாக பொய் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்ட அதே சிவாங்கி சிங் தான். வாரணாசியில் பிறந்த சிவாங்கி சிங் சிறு வயது முதலே விமானப்படை விமானியாக வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டிருந்தார். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் படித்தபோதே தேசிய மாணவர் படையின் விமானப் பிரிவில் சேர்ந்த சிவாங்கி சிங் பின்னர் இந்திய விமானப்படையில் இணைந்து கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டார். அதன் பலனாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் இந்திய விமானப்படையின் இரண்டாவது பெண் விமானிகள் குழுவில் அதிகாரியாக இணைந்தார். விமானியாக தனது திறமைகளை திறம்பட வெளிப்படுத்திய சிவாங்கி சிங் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரஃபேல் விமானத்தை இயக்கும் பயிற்சிக்காக தேர்வு செய்யப்பட்டார். அதில் பிரான்ஸ் பயிற்சியாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய சிவாங்கி சிங் அதே ஆண்டு ரஃபேல் விமானத்தை தனியாக இயக்கி இந்தியாவின் முதல் பெண் ரஃபேல் விமானி என்ற பெருமையை தனதாக்கினார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அசாமில் உள்ள தேஸ்பூர் விமானப்படை தளத்தில் இருந்து சுகோய் முப்பது எம்கேஐ ரக விமானத்தில் பறந்திருந்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக ரஃபேல் விமானத்தில் குழு கமாண்டர் அமித் ஹெகானியுடன் பதினைந்தாயிரம் அடி உயரத்தில் மணிக்கு எழுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து அசத்தியுள்ளார். ரஃபேல் விமானத்தில் பறந்தது தனக்கு மறக்க முடியாத தருணம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது அனுபவத்தை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார்.
அதில் இந்திய விமானப்படையின் வலிமையை கண்டுணர்ந்தது தனக்கு பெருமை ஏற்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விமானப்படையின் சீருடையில் ரஃபேல் விமானத்தில் பறந்த புகைப்படங்களும் ஸ்குவாட்ரன் லீடர் ஸ்வாங்கி சிங்குடன் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படமும் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகி வருகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானின் பொய் பிரச்சாரத்திற்கு india மீண்டும் ஒருமுறை பதிலடி கொடுத்துள்ளதாக புவிசார் அரசியல் நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த நிகழ்வு மூலம் பாகிஸ்தானுக்கு ஒரு வலுவான செய்தியை அனுப்பியுள்ள india, தன் விமானப்படை மட்டுமல்ல, தகவலை கையாளும் திறனும் உறுதியானது என்பதை உலகிற்கு நிரூபித்துள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.